ஆன் பண்ணிட்டேன்.
Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
அது என்ன வீடியோ அப்படின்னா, இப்போ ஜென்ரேஷனில் வந்து நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டே சாப்பிடல, அது நம்மளுக்கே தெரியும், தெரிஞ்சுதான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமக்காகவே ஒரு ஹெல்த்தியான இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து நூடுல்ஸு, பாஸ்தா, சேமியா இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. நம்மளே அப்படி தான் சாப்பிட்றோம். யாருமே கூழ், கஞ்சி அந்த மாதிரி யாருமே இப்போ விரும்பி சாப்பிட்றது கிடையாதுல்ல. ஸோ நமக்காகவே சிறுதானியத்தில் வந்து பாஸ்தா, அப்புறம் சேமியா, நூடுல்ஸ் மூணுமே சிறுதானியத்துல இருந்து செஞ்சுருக்காங்க. அது என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து குதிரைவாலி பாஸ்தா. பாருங்க, இது குதிரைவாலி பாஸ்தா. நமக்குமே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியோட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க இப்போ சின்ன பிள்ளைங்க வந்து நூடுல்ஸு, பாஸ்தா இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து அது மைதா, ரொம்ப மைதா தான் கலந்துருப்பாங்க. அது வந்து ஹெல்த்தியே கிடையாது. ஆனால் பசங்க அதான் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அதான் செஞ்சு கொடுப்போம். ஸோ அதுக்காகவே சிறுதானியத்திலேருந்து நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க. இது வந்து குதிரைவாலி பாஸ்தா, இது வந்து வரகு பாஸ்தா, இது திணை பாஸ்தா, இது எல்லாமே கலந்து மிக்ஸ்டு பாஸ்தா, இது பனிவரகு பாஸ்தா, இது சாமை, இது கம்பு, இது ராகி. இப்படி எல்லா விதமான சிறுதானியங்கள்லையுமே இது குதிரைவாலி தான். இது இப்படி எல்லா வகையான சிறுதானியங்கள்லையுமே நம்மளுக்கு பாஸ்தா இருக்கு. அதே மாதிரிதான் எல்லா வகையான சிறுதானியங்கள்லையுமே இது வந்து சம்பா கோதுமை சேமியா, வறுத்த சேமியா தான். இது வந்து பனிவரகு சேமியா, சோமியா. இது சோளத்துல செஞ்ச சேமியா.
பாபா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
இப்படி எல்லா வகையான சேமியாவுமே இருக்கு, எல்லா வகையான நூடுல்ஸுமே இருக்கு. இது திணை நூடுல்ஸ், இது சம்பா கோதுமை நூடுல்ஸ், இது பனிவரகு நூடுல்ஸ், இது வந்து சிகப்பரிசியில செஞ்ச நூடுல்ஸ், இது வந்து கம்புல செஞ்ச நூடுல்ஸ்.
இது ராகியில் செஞ்ச நூடுல்ஸ். இந்த மாதிரி சிறுதானியங்கள் செஞ்ச நூடுல்ஸு, பாஸ்தா, சேமியா இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் எது வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள். நான் அவங்க டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்க ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாகவே கால் பண்ணி அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் நிறைய வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மி பண்ணியே கொடுப்பாங்க. இவங்க இப்போ நம்ம கடையில் வாங்குற நூடுல்ஸ்லேயுமே உள்ளே ஒரு பொடி கொடுத்துருப்பாங்களா, அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற நான் காமிச்ச எல்லா நூடுல்ஸ்குள்ளேயுமே பொடி இருக்குது. அதுவுமே ஹெல்த்தியான பொடியாக தான் இருக்குது. பாஸ்தாக்குள்ளேயுமே நம்ம செய்கிறதுக்கு பொடி உள்ளே அந்த பவுடர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கடையில் வாங்குறதை விட இது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டானது. இது நான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். மித்ரா சின்ன பிள்ளைங்களுக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குமே நம்ம ராகி களி, ராகி கூழ் இந்த மாதிரி அவ்வளோவா அவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க. ஹெல்த்தியானது, அவங்களுக்குமே கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது, நமக்குமே கொஞ்சம் அந்த மன நிம்மதியோடு இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியான சாப்பாடு தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட டீட்டெயில் நான் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாகவே அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு கம்மியான விலையில தான் கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க, வயசானவங்க வரைக்குமே இது சாப்பிட்டுக்கலாம். இதுல சுகர் இருக்கலாம், சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிட்டுக்கலாம், ப்ரெஷர் இருக்கிறவங்களும் சாப்பிட்டுக்கலாம். யாருனாலுமே இதை நீங்க சாப்பிட்டுக்கலாம். கடையில வாங்குறது வந்து மேக்ஸிமம் யாருமே சாப்பிடக்கூடாது. அதனால இது நமக்காகவே செஞ்சிருக்காங்க. ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இது நமக்காகவே செஞ்சதுதான். ஸோ இது யாருனாலுமே வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. கீழக்கரையில தான் இப்போதைக்கு நான் கீழக்கரையில இருக்கேன். எங்க வீட்டு பக்கத்துல தான் அவங்க இருக்காங்க. அவங்க பக்கத்துல தான் இந்த கடை இருக்கு. அவங்க தான் வாங்கி இது சேல்ஸ் பண்றாங்க. அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு, ரொம்ப இது நல்லாவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இது உங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படிங்கிறதுனால தான் இது நான் அவங்கள்ட்ட வாங்கி நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். இது நீங்களுமே வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே அது பிடிச்சிரும்.
வேற வேற வெளியூர்ல இருந்தீங்க அப்படின்னா கூட.
நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி கொடுங்க. கால் பண்ணி அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க. உங்களுக்கு கொரியர்ல அவங்க பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விடுவாங்க. வேற ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணலாம்.